ஓங்கி வளர்ந்த மரங்களெல்லாம் கிளைகளை அசைத்து வாருங்கள் வாருங்கள் எம் அழகனை தரிசியுங்கள், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற அடிப்படையில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுச் செல்லுங்கள் என்று இரு பக்கங்களிலும் இருக்கின்ற மரங்களெல்லாம் எம்மை கிளைகளை அசைத்து வரவேற்பது போல் வரவேற்கும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே முருக வழிபாடு சிறப்பாக இடம்பெற்று வருகின்ற இடங்களில் இந்த வேலோடு மலை முருகன் ஆலயம் என்பது மிகவும் முக்கியமானது. உண்மையில் இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அற்புதமான அழகான இடத்திலே அழகு தெய்வமான குமரவேல் பெருமான் குடிகொண்டு அருள் பாலிக்கின்றார். பல அமானுஷ்யங்கள் நிறைந்த இந்த ஆலயம் பெருமளவான மக்கள் வழிபட்டு செல்கின்ற ஆலயமாக காணப்படுகிறது. தீவறை வலையொலியின் வேலோடு மலை முருகன் ஆலய தரிசிப்பு வாருங்கள். சுவாரஸ்யமான பல விடயங்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வேலோடு வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்ற வேலோடு மலை முருகன் ஆலயத்தை காண தீவறை வலையொலியின் சார்பாக ஆர்வமாக சென்றிருந்தேன். உண்மையில் அழகான அற்புதமான வனப்பு மிகுந்த இடத்திலே இந்த வேலோடு மலை முருகன் ஆலயம் அமைந்திருப்பது சிறப்பாக இருக்கிறது. வேலோடு மலை ஊடாக மெல்ல மெல்லமாக நாங்கள் ஏறிச் செல்கின்ற பொழுது கம்பீரமான வேல் எம்மை வரவேற்று காத்திருக்கும். எங்களது அகங்காரங்களை ஆணவங்களை எல்லாம் அகற்றி எறிந்து உள்ள தூய்மையுடன் ஆலயத்துக்குள் செல்லுகின்ற வகையிலே அங்கே கம்பீரமான வேல் எமக்காக காட்சியளிக்கும். சுற்றி வர பரிகார தெய்வங்களை வழிபட்டவாறு செல்கின்ற பொழுதோ வேலோடு மலையிலே காணப்படுகின்ற பல பிரதானமான வழிபட்டு வருகின்ற எச்சங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனை கடந்து மெல்லமாக நாங்கள் மலையினுடைய ஏனைய பகுதிக்கு செல்கின்ற பொழுது படிப்படியாக ஆலயத்திலே மடங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. தியானங்கள் செய்வதற்கான இடங்கள் மற்றும் அடியவர்கள் தங்கியிருந்து தமது ஆன்மீக செயற்பாடுகளை செய்வதற்கான அற்புதமான வசதிகள் எல்லாம் படிப்படியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தோடு மலையிலே மிக பிரமாண்டமான வேலொன்று அமைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. மலையிலே மேலும் பல சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதோடு நந்தியினுடைய உருவமும் அங்கே பிரமாண்டமான முறையில் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அத்தோடு இந்த மலையிலிருந்து பார்க்கின்ற பொழுது குடும்பி மலையினுடைய அழகிய தோற்றத்தை எம்மால் கண்டு களிக்கக்கூடியதாக இருக்கிறது. வேலோடு மலையை பொறுத்தவரையிலே ஒரு அமைதியான சூழலில் தான் இவ்வாலயம் அமைந்திருக்கிறது. இதனால் ஆன்மீகத்தை நாடி வருகின்ற தியானம் செய்கின்றவர்கள் இந்த இடத்திலே இருந்து மிக சிறப்பான முறையிலே தியானம் செய்வதற்கான ஒரு அற்புதமான இடமாகத்தான் இந்த இடத்தை பார்க்கப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் பறவைகளுடைய ஓசைகளை மாத்திரமே கேட்கக்கூடியதாக இருக்கிறது. பெருமளவான மக்கள் நாளாந்தம் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடுகின்றார்கள். அதிலும் விசேடமான நாட்களில் அதிகமான மக்கள் சென்று வழிபடக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கிறது.
மலையிலே சிவலிங்க பெருமானை தரிசித்துவிட்டு மெல்லமாக வேலோடு மலை நாயகனுடைய சன்னிதானத்தை நோக்கி சென்றேன். அப்பொழுது ஆலயத்தினுடைய உள்பிரகாரத்திலே சமயகுரருடைய திருவுருவங்கள், அதே போன்று ஞானிகள், யோகிகள், சித்தர்களுடைய திருவுருவங்கள் எல்லாம் ஆலயத்தினுடைய உள்பிரகாரத்திலே சுற்றி வர அங்கு அமைக்கப்பட்டிருப்பதை சிறப்பாக நாம் இங்கே குறிப்பிட்டேயாக வேண்டும். சுற்றி வர அமைக்கப்பட்டிருக்கின்ற திசிகள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், சமயகுரவர்களுடைய திருவுருவங்களை தரிசித்துவிட்டு நாம் பிரதான மூலஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது கதிர்காமத்தை ஒத்த பூசை முறையை என்னால் காணக்கூடியதாக இருந்தது. வாயை துணியால் கட்டிக்கொண்டு மௌன பூசை இடம்பெறுவதையும் அடியவர்கள் பக்தி பரவசத்தால் அரோகரா ஒலி எழுப்புவதையும் காணக்கூடியதாக இருந்தது. வேலோடு மலை நாயகன் உண்மையில் வேலோடு இருந்து எல்லோருக்கும் அருள்பாலித்து அற்புதங்களை நிகழ்த்தி வருகின்றார். ஆம், வேலோடு மலையிலே நிற்கின்ற பொழுதும் கானகங்களிலே பட்டு வருகின்ற அந்த அழகிய காற்று எங்கள் உடலெல்லாம் குளிர்ச்சியடைய செய்வது போன்று வேலோடு மலை நாயகனும் எம் உள்ளம் உடல் அனைத்தையுமே குளிர்ச்சியடைய செய்கின்றார். அத்தோடு இவ்வாலய இன்றைய பூசையை சிறப்பிக்கின்ற வகையிலே சிறப்பான நற்சிந்தனையும் குரு ஒருவரினால் வழங்கி வைக்கப்பட்டது.
ஐயாவின் கூட்டத்தினுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றவனாக அழைப்பு மிக அருகிலே இருந்தது. மந்தன் ஐயா ஒரு உரை உண்டாற்றணும், எதை பற்றி ஏதாவது ஒன்று பற்றியா பேசி போட்டு போங்க. குருநாதர்கிட்ட கேட்ட என்ன பேசலாம்? வேலுண்டு வேலுண்டு வினை இல்லை. யோசிச்சு பார்த்தேன், என்ன ஏன் நமக்கு இந்த வேலுண்டு வினை இல்லை வந்தது? ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு வேல் பிரதிஷ்டை, அதாலதான் அந்த தலைப்பு வந்திருக்கு. ரைட், வேலுண்டு வினை இல்லை. இந்த வேல் என்றா நிறைய பேருக்கு அந்த என்ன அது அர்த்தம் சொல்லி நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. வேலண்டா என்ன? உருவண்டா ஒரு ஆயுதம் என்ன? அப்படியா? அதை விட மிக அழகாக அதனை நாம் ஆராய வேண்டும். வேலன்னு சொன்னா வேற ஒன்றும் இல்லை, அறிவுதான், வேற எதுவுமே இல்லை, அறிவு. வேலினுடைய அர்த்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னா விளங்கும். சிவபுராணத்தை மிக அழகாக தெரியும். அது ஆழ்ந்து அகன்று நுண்ணியதுதான் வேல். வேற பாத்தீங்கன்னா நிறைய ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாக இருக்க வேண்டும். அது போலதான் நம்மளோட அறிவும் இருக்கணும். நம்முடைய அறிவு எப்படா இருக்கணும்? எப்பயும் நம்ம பார்த்து நம்ம நம்முடைய பார்வை எப்பொழுதும் ஆழ்ந்து பார்க்கணும். ஒரு விடயம் காதில் நம்ம கேட்கமா, அதை ஆழ்ந்து உணர்ந்து சிந்திக்க வேண்டும். ஆழ்ந்து பார்த்து அதனை அகன்று பார்த்து. ஒருவன் சொன்னா டக்குனால நம்ப கூடாது. ஒருத்தன் வந்தானா சொன்னானா இப்படி ஓ ஆ அப்படியா நம்புறது முட்டாள்தனம்.
ஒரு விஷயம் நமக்கு கேள்விப்பட்டோம்னு சொன்னா அந்த விடயத்தை ஆழ்ந்து பார்க்கணும். மற்ற என்ன ஆக அதை விரிச்சு பார்க்கணும். ரைட், ஆஹ் இப்படி எல்லாம் இருக்குமா, இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இரு பக்கத்திலையும் அதை பார்க்கணும். பார்த்து நுண்ணியதாக அறிவு ஒரு முடிவெடுக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கு தேவையான ஒண்ணு. நம்ம நிறைய பேர் நம்மளோட வாழ்க்கையில விடுற பிழை மற்றவன் கதையை கட்டி நம்ம வாழ்றது. அப்படி ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஏதாவது விடயங்கள் ஏதாவது நாம் அறிந்து கொண்டோமான்னு சொன்னா முதலில் அதனை அறிந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இந்த தமிழ் கலவினுடைய அர்த்தம். அது தமிழன் சொல்றான், டேய் பைத்தியா, நீங்க எப்படி வாழணும், ஆழ்ந்து பாருடா, அகழ்ந்து பாருடா, நுண்ணியதாக முடிவெடுத்து வாழ்றா, இந்த வாழ்க்கை நல்லா வாழும். இன்றைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரும் விட்ட பிழை மற்றவன் சொல்ல கேட்டு கேட்டு வீணா போனதே தவிர முடிவை நாம் ஒழுங்காக எடுக்கல. எடுத்திருந்தோம்னு சொன்னா நம்முடைய இந்த நாகர்மலை, இந்த புண்ணியமான மலை இன்று எங்கேயோ எப்பயோ நமக்கு கண்டுபிடிச்சிருப்போம் நம்ம.
என்றவாறு ஐயாவினுடைய சொற்பொழிவு எல்லோர் மனதிலும் ஆழப்பதிந்து கொண்டது. ஆன்மீக சொற்பொழிவொன்றை கேட்ட திருப்தியுடன் வேலோடு மலை முருகன் ஆலயத்திலே வழங்கப்பட்ட சிறப்பான சுவையான அன்னதானத்தை உண்டுவிட்டு ஆலயத்திலிருந்து நாம் பிரிய மனமின்றி பிரிந்து வந்தோம். நீங்களும் வேலோடு மலை முருகன் ஆலயத்துக்கு சென்று தரிசித்து எல்லாம் வல்ல வேலோடு மலை முருகனுடைய அருளாசி பெற்றுகுமாறு தீவறை வலையொலியின் சார்பாக நாம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். உண்மையில் அமைதியான இடத்திலே வழிபாடு நிகழ்த்த வேண்டும் என்று ஆவல்படுகின்ற பக்தர்களுக்கு ஒரு சிறப்பான இடமாக வேலோடு மலை முருகன் ஆலயம் அமைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதில் வணக்கம் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.